என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
1000 பழம் கொடுத்து அமிச்சான், கூப்பிடுறா அவனை அப்படின்னு. உடனே அந்த வேலைக்காரன் எத்தனை மணி பழம் அவனை கூப்பிட்டு, டேய்க்கு வா, நான் உங்க எவ்வளோ பழம் கொடுத்தேன்? 1000 பழம் கொடுத்தீங்க. கொடுத்துட்டியா? எத்தனை கொடுத்துட்டேன். டேய் 2 பழம் தான் கொடுத்துருக்கிற, மீதியே வித்துட்டுக்கிற நீ அப்படின்னா. இல்லை ஐயா எல்லாத்தையும் எத்தனை போய் கொடுத்துட்டேன், 2 பழம் தான் அங்கே போய் சேர்ந்ததுன்னு தகவல்ரா கோயில்ல இருந்து எனக்கு நேராக முருகரே சொல்லிட்டாரான்னு. ஐயோ சாமி அப்படியா சொன்னாரு, 2 பழம் வந்து ஒருத்தர் பசின்னு கேட்டாரு, அவருக்கு கொடுத்தேன். என்னப்பா சொல்ற? ஆமா, இதுதான் திருமூலர் அழகா சொல்றாரு. படமாட கோயில் பரமர்கொன்றியில், நடமாட கோயில் நம்பர்க்கதில்லை. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில், படமாட கோயில் பகவர்க்கு அத்தாமேனார். படத்துல மாட்டி வச்ச கடவுளுக்கு கொடுத்த நீ கொடுக்கறிய, அது கடவுளுக்கு போய் சேராதுடா. அப்ப நீ வெளியில நடந்து போறானே அவன் 2 பழம் கேட்டான், அவனுக்கு கொடுத்த பத்தியா, அதுதான்டா கடவுளுக்கு வந்து சேர்ந்தது. அதனால நீ குடு, பசின்றவனுக்கு கொடு, அதுதான் கடவுளுக்கு வந்து சேரும் அப்படின்றத திருமூலர் அழகா சொன்னார். படமாட கோயில் பகவர் கொன்றியில், நடமாட கோயில் நம்பர் கட்டில்லை. நடமாட கோயில் நம்பர் கொன்றியில், படமாட கோயில் பகவர்க்கு அத்தாம, கடவுளுக்கே அதுதான்டா வந்து சேரும் அப்படின்னு திருமூலர் பாடல்ல சொல்றாரு. அப்போ கொடுக்குறோம் அப்படின்ற கான்செப்ட் நமக்கு வந்துருச்சுனாலே நம்ம கொடுக்கறது என்னன்னா, நீங்க கொடுக்கறது என்ன? பொருள் இல்லை உணவு, பொருள் ஏதோ கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, அதை வாங்கிக்கிறாங்க இல்லையா? வாங்கிக்கும் போது அது என்ன ஆகுது சொல்லுங்க பார்க்கலாம். தெரியல தானே? கொடுக்கறது பொருள், வாங்குறப்ப என்ன ஆகும்னா அருள் ஆகும். பொருளை நீங்க அருளா மாத்திடுறீங்க. அந்த விஷயம் நிறைய பேருக்கு அதை மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா நம்ம கொடுக்கறது 5 ரூபாய் தான், அது ஒரு பணம் பொருள் நீங்க கொடுக்கறது. ஆனா அவன் சாப்பிட்டானே அது அருள். அவன் என்ன பண்ணுவான், ஐயா நல்லா இருக்கணும், அருள். பொருளை கொடுத்து அருள் வாங்குற டேலண்ட் யாருக்கு இருக்குன்னா கொடுக்குறவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. மற்றவங்களுக்கு அந்த டேலண்ட் இல்லை. அது பாவம் அவங்க வந்த வழி, நம்ம ஒன்றும் அதை சொல்ல முடியாது. நம்ம என்ன முடியுமோ நம்ம சொல்லிடுறோம். அப்படி பொருளை கொடுத்து அருள் வாங்கிக்க இங்கே கற்றுக்கிறோம் முதல் முறையா. ரெண்டாவது விஷயம், நான் இன்னொரு சாப்டர் சொல்ல வந்தேன், அதையும் மூலியா சொல்லிடுறேன். இப்போ அந்த சின்ன வயசு பசங்க அவங்க எல்லாருமே பேரண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பாங்கன்னா, எந்த புள்ளையும் வந்து சன்னியாசி ஆயிடணும், போய் குடிமூட்டுன்னு கொண்டை போட்டுக்கின்னு எங்கேயோ போய் சன்னியாசி துறவரம் போயிட்டோம், பரவாயில்ல என் பையனை நான் நல்லா வளர்த்துட்டேன் அப்படி எந்த அப்பா அம்மா நான் கூட சொல்ல மாட்டேன். நான் கூட என் பையனை போயிடுறா சன்னியாசியான்னு சொல்ல மாட்டேன். அவன் போயிடுவான்னு தெரிஞ்சால் அந்த பக்கமே அவனை சேர்க்க மாட்டேன்.
அவன் போக மாட்டான்னு தெரிஞ்சதால தான் இங்கே வச்சிருக்கிறான் அவனை. காரணம் என்னன்னா எல்லா அப்பா அம்மாவுக்கும் அப்படிதான். எனக்கே அப்படின்னும் போது நான் இத்தனைக்கும் வந்து ஒரு உபதேசம் கொடுக்குற அளவுக்கு இருந்தாலும் கூட எனக்கும் அதுதான் மனசு. இது எல்லாருக்கும் பொருந்தும், சும்மா ஏமாற்றக்கூடாது, எல்லாருக்கும் இது பொருந்தும். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த சின்ன குழந்தைங்க படிக்கிறவங்க, ஒரு டிகிரி படிக்கிறவங்க தான் அப்பா அம்மாவை வெறுத்துக்கிட்டு வந்து இந்த பாடத்தை வாங்கி நான் வந்து இறைவனை பிடிச்சிருவேன்னா அப்படி ஆகாது, பிடிக்கவே முடியாது. நீ இறைவன் உன்னை சேர்த்துக்கவே மாட்டார். காரணம் என்னன்னா, மாதா பிதா குரு தெய்வம். நாங்கள் மாதா பிதாவை நீங்கள் பகைச்சிக்கிட்டு இங்கே வந்தால் இறைவன் கிட்ட போகவே முடியாது. இறைவனே உங்களை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவார். ஏன்னா அப்பா பெற்று வளர்த்த அப்பா அம்மாவையே மதிக்க தெரியாத உனக்கு நீ வந்து என்ன எங்கன்னு மதிக்க போற, நீ போயிடுன்றவார். அதனால அப்படி ஏதாவது இங்கே அருள் கிடைக்குமானா நிச்சயமாக கிடைக்காது. அப்போ என்ன பண்ண, முதல்ல அப்பா அம்மாவை நீங்கள் வந்து சரி பண்ணணும். சரி பண்ணணும்னு சொன்னால் உனக்கு வந்து நம்ம பிறவிகள் வந்து பல கோடி பிறவிகள் எடுத்திருக்கோம். எழுகடல் மணலை அளப்பினம் அரிது எனதிடர் பிறவி அவதாரம்னு சொன்னாரு அருணகிரிநாதர். அவரோட பாடல்ல அருணகிரிநாதர் இந்த மாதிரி ஒரு பாடலை சொல்றார். அப்ப என்ன அர்த்தம்னா, அவ்வளோ பிறவிகளை கடந்து வந்திருக்கிறோம் நாம. அப்ப வரும்போது ஏதோ ஒரு பிறவியில விட்ட குறை தொட்ட குறையா உனக்கு அந்த ஜீன்ல இந்த இறை வழிபாடு, இந்த பாதை, இந்த பாடம் ஏதோ ஒரு குரு கிட்ட உனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அதை வாங்கிட்ட நீ, அதை இப்போ எந்த பிறவிலையோ நீ வாங்கிட்ட, அது உனக்கு தொட்ட குறை வந்து இப்போ வந்து பிடிச்சிருக்கு, நீ இங்கே வரணும்னு உனக்கு விருப்பம் இருக்குது. ஆனா உன்னை பெற்றவங்களுக்கு இல்லை, அந்த விருப்பம் இல்லை, அவங்க வந்து உன்னை அலோவ் பண்ணலை, போகக்கூடாதுன்றாங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், சின்ன பசங்க சரி அப்பா அம்மா தான் முக்கியம், அப்புறம் தான் கடவுள். அதனால் அப்பா அம்மா சொல்கிறத முதல்ல நாம் கேட்கணும். இப்போ ஆனாலும் இது மாதிரி விட்ட குறை இழுக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணுறது ஒன்று. ரெண்டாவது விஷயம், உனக்குன்னு ஒரு தனி ஒரு மெச்சூரிட்டி வரும் ஒன்று. ரெண்டாவது உனக்குன்னு உரிமைகள் சிலதெல்லாம் அப்புறம் தான் வரும். இப்போ நீ உன்னோட கட்டுப்பாட்டில் இல்லை, உங்கள் அப்பா அம்மாவோட கட்டுப்பாட்டில். அவங்க சம்பாரிச்சு தான் உனக்கு ஃபீஸ் கட்டுறாங்க, அவங்க சொல்கிறதான் நீ செய்யணும், அவங்க உன்னோட வயசில் மூத்தவங்க பெரியவங்க, அவங்க பேச்சை கேட்கணும். இதெல்லாம் வந்து உலக நீதி. இந்த நீதிப்படி நீ வாழணும்னா அவங்கள எதிர்த்து பேசுறதோ, அவங்கள பகைச்சிட்டு வந்து நீ நான் வந்து இறைவனை பிடிச்சிக்கணுன்றதோ அது தவறான செயல். அந்த செயல் ஆரம்பத்தில் இளைஞர்கள் அதை கையில் எடுக்கக்கூடாது. ஆனால் உனக்கு அந்த தொட்டக்குறை இருக்கிறதுனால உன்னை அது இழுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ இதுக்கு என்ன விமர்சனம் என்னன்னு சொன்னால், உனக்குன்னு ஒரு தனி அந்த சுதந்திரம் உனக்கு கிடைக்கும். அது எப்போ கிடைக்கும்? உனக்கு 18 வயசு முடிஞ்சு நீ காலேஜை படித்து அப்பா அம்மா கிட்ட இருந்து நீ எதையும் எதிர்பார்க்காம சுயமா நீ நிற்கக்கூடிய செயல்பாடு உனக்கு வரணும். நீ சம்பாதிக்கணும், உனக்கு ஒரு கல்யாணம் ஆகணும். நீ திருமணம் ஆனதுக்கப்புறம் உன்னை அப்பா அம்மா கட்டுப்பாட்டுல இருந்து நீ விலக்கி வெளியே வர. ஏன்னா அப்போ கூட போய் சில பேர் இப்போ கூட என்ன பண்ண, மனைவி இதை கேட்டாங்க அதை கேட்டாங்க, அப்பா அம்மா கிட்ட கேட்குற பெற்றோர் பிள்ளைங்கள்லாம் கூட இன்னைக்கு கூட இருக்கிறாங்க. சில பேர் அம்மா இந்த மாதிரி கம்மல் கேட்குறேன், கொலுசு கேட்குறேன், எங்கள் வீட்டில் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு இன்னைக்கு கூட அப்பா அம்மா கிட்ட பர்மிஷன் கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க. அப்படியும் பிள்ளைங்க இருக்கிறாங்க. அதனால அந்த நிலை வரைக்கும் நீ வரணும்னா வெயிட் பண்ணணும். பொறுமையாக இருந்து அப்பா அம்மாவோட பர்மிஷனோட, ரெண்டாவது உன்னோட நிறைவான வாழ்வை நீ அவங்களுக்கு வந்து நிறைவான விஷயத்தை நீ அவங்களுக்கு கொடுக்கணும். நீ வந்து ஒன்றும் இல்லை எல்லாத்துலேயும் 10 அரியர் வச்சுட்டு ஒன்றுமே பண்ணாமல் அவங்க 1.5 லட்சம் பணம் கட்டி நீ எதையும் செய்யாமல் அரியரை வச்சுக்கிட்டு நான் இதுக்கு தான் போவேன்னு அடம் பிடிச்சின்னா நீ நல்ல புள்ள இல்லை, உன்னை வீட்லையும் சேர்ப்பாங்களோ சேர்க்க மாட்டாங்க, இங்கே கண்டிப்பாக சேர்க்க மாட்டான். காரணம் என்னன்னா, நீ வீட்டுக்கே உதவாத ஒரு ஆள் இங்கே எப்படி ஆன்மீகத்துக்கு உதவுவேன்னா நிச்சயமாக உதவ மாட்டேன். ஏன்னா ஆன்மீகம் கற்றுக்குனா இந்த ஆன்மீகன்றது உலகத்துக்கு தேவையான விஷயம். வீட்டுக்கு தேவையான ஒரு சில விஷயத்தையே நீ சரியா பண்ண முடியலன்னு சொன்னா அவங்கள அனுசரித்து அப்பா அம்மாவை அனுசரித்து அவங்களோட ஒரு கோஆப்ரேஷன்ல உன்னால வாழ முடியல, அவங்கள பகைச்சிக்கிட்டு நீ இங்கே வரேன்னு சொன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் நீ உன்னால எதையும் இங்கே சாதிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஆளுங்களை நாங்களே இங்கே சேர்க்கறது இல்லை. அதனால அப்படி இளைஞர்கள்லாம் அப்படி வரக்கூடாது. முழுமையா வந்து அவங்க அவங்க கடமைகள்னு இருக்கு, அவங்க கடமைகளை நிறைவேற்றணும். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு சில கடமைகள் இருக்கு. பிள்ளைய பெற்று படிக்க வச்சு அவங்கள வந்து ஒரு நிலைக்கு கொண்டு போய் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கடமைகள் அப்போதான் முடியுது. ஆனால் அப்போ கூட முடியலன்னு சொல்ற அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க. ஏன்னா நான் பேர பிள்ளைய பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும், அதெல்லாம் பெற்று கொடுக்குற வரைக்கும் என் பிள்ளைக்கு எனக்கு இருக்கிற தொடர்பு விட மாட்டேன்டா அப்படின்னு புடிச்சின்னு இருக்கிறவங்கலாம் இருக்கிறாங்க. அப்படி இருந்தா இருந்துட்டு போறாங்க. ஆனா நீ இண்டிவிஜுவல் உன்னோட தனித்தன்மையில நீ வரணும்னு சொன்னா உனக்கு திருமணம் ஆனாதான் வர முடியும். அப்ப அது வரைக்கும் நீ காத்துக்கிட்டு தான் இருக்கணும். இந்த பாதைக்கு வரவங்க அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பா அம்மா சொல்றதை கேட்கணும், அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கணும். அவங்க உழைச்சி போறதை தான் நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற.
அதுக்கப்புறம் மனைவி விட மாட்டாங்களா ஐயா?
மனைவி அது உன்னோட துரதிர்ஷ்டம், அது நீ மாயைக்கு தாலி கட்டி இருக்கிற. அதனால மனைவி விடலைன்னா அவங்கள சரி பண்ணக்கூடிய கடமை உண்டு. ரெண்டாவது விஷயம், நிறைய பேர் மனைவி விடல, மனைவி பேர்ல தப்பா யாரும் சொல்லவே கூடாது. ஏன்னா ஆரம்பத்துல நீங்க உங்க மனைவிக்காக விட்டுட்டீங்கன்னா பின்னாடி விடதான் முடியாது. ஆரம்பத்திலே விடாம இருக்கணும். அதுக்கு எப்படி, அதுக்கு கூட நான் வழி சொல்ல வேண்டியதா இருக்குது. என்ன பண்றது? சரி சொல்லிடுறேன், இங்க வந்துட்டோம், சொல்லிதான் ஆகணும். ஏன்னா ஆரம்ப நிலையிலேயே சிலர் என்ன பண்றாங்கன்னா, மனைவி விடல, அவங்க சொல்றதை நான் கேட்க வேண்டியிருக்கு, அவங்க நான் வீட்டுக்கு போனா ஏண்டா நீ என்ன கல்யாணம் பண்ணீங்கன்னா நீ பாட்டுக்கு போய் ஏதோ மூலையில போய் ஒரு பூஜை ரூம்ல போய் உக்காந்து கதவு முடிக்கிற ஒரு மணி நேரம் உள்ள பூந்துக்கின்னு என்னய்யா பண்ற நீ, அப்ப நான் எனக்கு எதுக்கு தாலி கட்டினேன் அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க சாமின்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாரு. அது நியாயமான விஷயம். அவர் சொன்ன அந்த அம்மா சொல்றது நியாயமான விஷயம். ஆனா அவருக்கு புரிய வைக்க தெரியல. அவர் என்ன பண்ணாருன்னா, எப்போ போய் மூலையில உட்காரணும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இது எப்ப நினைக்கிறப்பெல்லாம் போய் உள்ள உக்காந்துன்னு இருந்தா அந்த அம்மா தொடப்பு கட்டதான் எடுக்கும், வேற வழியே கிடையாது. அப்போ
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.